Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம். குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பென்று ஒன்றும் இருக்கத்தானே செய்யும். விதி அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், யாராக இருந்தாலும். கோக்கனதையோ ஒரே நாளில் வாழ்க்கையையும் தொலைத்து பெற்றோர்களையும் இழந்து அனாதையாகி நின்றாள். யாருமற்றவளாய் தனித்திருந்தவர்களுக்கு சொந்தங்களோ காரியங்கள் முடியும் வரை உடனிருந்து கருமாதியை சிறப்பாக முடித்துக் கொடுத்தனர். இரண்டு வாரங்கள் சட்டென்று ஓடி மறைந்தது. எங்கே ரகு பொஞ்சாதியை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து விடுவானோ என்ற கலக்கத்தில் முன்கூட்டியே அவனுக்கு எச்சரிக்கை விடுத்தாள் ராதிகா. அப்படி ஏதும் நடந்தால் போலீஸை அழைத்திடுவாள் என்று. அதையே மிரட்டலாக தெரியப்படுத்தினாள் ராதிகா ஹீரோவின் வித்தாரகளியிடத்திலும். அதாவது ஒட்டுறவு இல்லா பெண்ணவள் மந்த்ராவின் கணவனோடு ரகசிய உறவு கொண்டு அவ்வீட்டில் அடைக்கலம் அடைந்திருக்கிறாள் என்றும் அதற்கு மொத்த குடும்பமும் துணை என்றும் சொல்லி ஊரை கூட்டி அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று கீழ்த்தரமான வார்த்தைகளை உதிர்த்தாள் ராதிகா. செத்து விட்டாள் லோட்டஸ். தாய் வயது ஒத்தவளின் குரூரம் நெஞ்சை குத்தி கிழிக்க. ஆகவே காரியங்கள் முடிய முற்றிலை அவளை ரகு வீட்டிற்கு அழைக்க வரமாட்டேன் என்றவளோ ராதிகாவின் பூச்சாண்டிகளைப் பற்றி அவனிடத்தில் வாய் திறக்கவே இல்லை. ரகு வற்புறுத்தி கேட்டும் அதற்கான காரணங்களையும் லோட்டஸ் அவனிடத்தில் சொல்லிவிடவில்லை. கடுப்பானவன் வழக்கம் போல முருங்கை மரம் ஏற இம்முறை அவனை நெஞ்சில் கரம் பதித்து பின்னோக்கி தள்ளியது மகேஷ்தான். சினம் கொண்ட நாயகனோ முறைப்போடு கோக்ஸின் வீட்டிலிருந்து வெளியேறினான். துக்க வீட்டில் முட்டிக்கொள்ள அவனொன்றும் மூளை இல்லாதவன் இல்லை. ஆகவே கோக்ஸை சில நாட்கள் கழித்து மீண்டும் சமாதானம் செய்திடலாம் என்று முடிவெடுத்தான். அப்படியே ஹீரோயிசம் காண்பித்த மகேஷுக்கும் ஒரு புள்ளியை வைத்தான். அதே வேளையில் எப்படியாவது மந்த்ராவை அவன் வாழ்விலிருந்து துரத்த வேண்டி நகரத்தில் மிக பிரபலமான டிவோர்ஸ் வக்கீலான ஏகவீரை சந்தித்து பிரச்சனையை எடுத்துரைத்தான். வீரோ தாமதிக்காது கோர்ட்டுக்கு பெட்டிஷனை போட்டு ரகுவிற்கு விவாகரத்து வாங்கித்தர எல்லா விதத்திலும் உதவிக்கரம் நீட்டினான். அதற்கிடையில் தொழில் சம்பந்தமாய் வெளியூர் பயணம் மேற்கொண்டவனோ அங்கிருந்து திரும்பிய பிறகு லோட்டஸை வீட்டிற்கு மீண்டும் கூட்டி வர எண்ணம் கொண்டான். மகன் வரும் வரை காத்திருக்க விரும்பாத தாய்மார்களோ மருமகளை அழைத்து வர அவள் மனை நோக்கினர். ஆனால் கோக்ஸோ திட்டவட்டமாக முடியவே முடியாதென்று மறுத்தாள். ஏம்மா அப்படி அடம் பிடிக்கிற? சொன்னா கேளுமா, எங்க கூடயே வந்துடு. உனக்கும் இங்க யாரும் இல்ல, தனியா தானே இருக்க என்று சித்ராவோ கெஞ்சினார் மருமகளிடம். மன்னிச்சிருங்க அத்த, நீங்க என்ன சொன்னாலும் என் முடிவுல மாற்றமில்ல. தயவு செஞ்சு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க என்றவளோ குனிந்த தலை நிமிராது சொல்ல, உன்னை பத்தி மட்டுமே யோசிச்ச நீ ஆகுவ மறந்துட்டியேமா. இங்க இருந்து கிளம்புன நாள்ல இருந்து என் பையன் இருக்கானா இல்லையாங்கிறதே நான் அவன் பைக் சாவிய பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன். எப்ப வரான் எப்ப போறான் ஒண்ணுமே தெரியலம்மா என்று ஜானகியோ கண்களை கசக்க, உங்க பிரச்சனைக்கு அப்புறம் ஆபீஸே கதின்னு கிடக்கறான் ஆகு. நிஜமாவே பிசினஸ்க்காக தான் வெளிநாடு போறானா இல்ல நிம்மதி தேடி போறானான்னு கூட தெரியல என்று சித்ராவும் தழுதழுக்கும் குரலில் சொல்ல, எந்த உரிமையில என்னங்க வர சொல்றீங்க அத்த? சட்டப்படியும் நான் ரகுவோட மனைவி இல்ல, கலாச்சாரப்படியும் அவர் கட்டின தாலி இப்ப என் கழுத்துல இல்ல என்றவளோ நேராக எழுந்து போய் வாசலில் நிற்க புரிந்து கொண்டார்கள் வந்த பெண்கள். மருமகளோ மேலும் பேச்சை வளர்க்க தயாராக இல்லை என்று. அன்றைக்கு கனத்த மனதோடு போனவர்கள் பின் கோக்ஸின் வீட்டு பக்கம் வரவே இல்லை. மொத்தமாய் ஒரு மாதம் முடிந்திருந்தது. கோக்ஸ் தன்னந்தனி ஆளாய் அவள் வீட்டிலிருந்தபடியே வேலைக்கு போய் வந்தாள். அவ்வப்போது மகேஷ் வர இருவரும் கோவில் அல்லது மூவி அப்படியே டின்னர் போய் வந்தனர். நல்ல நண்பனாகினும் இரவு பத்துக்கு மேல் அவனை மனைக்குள் அனுமதிக்காது வாசலில் வைத்தே பேசி அனுப்பினாள் கோக்ஸ். எக்காரணத்தை கொண்டும் இதுநாள் வரை தெய்வீகன் மற்றும் காஞ்சனா இருவரும் கட்டிக்காத்த மரியாதையை சீர்குலைத்திட நேரிழை அவள் விரும்பவில்லை. அதேபோல ஆயிழை அவள் புகுந்த வீடு போகாது பெற்றோர் வீட்டிலேயே இருக்கக் கண்ட அக்கம் பக்கத்தாரோ போட்டு வாங்கிட பார்க்க சிரித்து மழுப்பினாள் அழகாய் கோக்ஸ். பிசினஸ் ட்ரிப் போயிருக்கும் கணவன் திரும்பி வரும் வரை மட்டுமே இக்குட்டி வெக்கேஷன் என்று. ரகுவோ வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்திருந்தாலும் லோட்டஸை சென்று பார்த்திடவில்லை. காத்திருந்தான் விவாகரத்து நோட்டீஸ் கையில் கிடைக்கும் வரை. ஓடி வந்த மந்த்ராவோ ஆபீஸில் பழையபடி வேலை வேண்டுமென்று சக்தியிடம் கேட்க, அவனோ உனக்கில்லா வேலையா என்று நங்கை அவளை அவன் பக்கத்திலேயே இருத்திக் கொண்டான். வெளியூர் பயணம் போயிருக்கும் ரகு திரும்பி வந்தால் சக்தியின் மண்டை உருண்டிடும் என்ற அச்சம் இப்போது அவனுக்கு துளியும் இல்லாதிருந்தது. என்னவோ நூறு யானைகளின் பலம் கொண்டான் சக்தி. அத்தை பெத்த ரத்தினம் மந்த்ரா பக்கமிருக்க. ராதிகாவிற்கு மகள் பணி செல்வதில் பெரிய பிடித்தமில்லை. இருந்தாலும் மந்த்ரா நச்சரிக்க ஒத்துக்கொண்டாள். இருந்தபோதும் ஆகுவின் அறைக்கு காரணமே இன்றி அடிக்கடி போய் வருமாறு அறிவுரை வழங்கினாள். ஏனென்று புரியாத மக்கு மகளோ கேள்வி கேட்க, இல்லையெனில் அவன் அவளுக்கு இல்லை என்ற நிதர்சனத்தை நாசூக்காக எடுத்துரைத்தாள் தாய். அம்மாவின் கேவலம் சகிக்காத போதும் வாய் மூடி தலையாட்டிக் கொண்டாள் மலரவள். கருத்து தெரிவிப்பது வேஸ்ட் என்றுணர்ந்து. சக்தியோடு ஒரே காரில் வேலைக்கு போன மந்த்ராவோ தாயின் வன்ம புத்தியை பற்றி சொல்லி சிரித்தாள் ஆண் அவனிடத்தில். மங்கையின் சிரிப்பொலி காதில் தேனாய் பாய்ந்தாலும் அவள் சொன்ன கூற்றுகளோ அதே செவியில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது போலிருந்தது சக்திக்கு. அப்போ ஆகுவோட பிஏவை டிஸ்மிஸ் பண்ணிட்டு உன்னையே பிஏவா போட்டுடவா?
அண்ணன் இருக்கும்போது மட்டும்தான் மரியாதையெல்லாம், மற்ற நேரங்களில் ஆகுவே. பைத்தியமாடா உனக்கு? அம்மாதான் லூசு மாதிரி பேசுறாங்கன்னா நீயுமா என்றவளோ டா போட்டாள். பழைய சிநேகிதம் இன்னும் மனதில் பசுமரத்தாணி போல நிலைத்திருக்க. இருந்தாலும் அவன்தானே உன் புருஷன், எப்படியும் நீ அவன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுதானே ஆகணும். தெரியல சக்தி, நான் இன்னும் அதை பத்தியெல்லாம் டீப்பா யோசிக்கல என்றவளோ பார்வைகளை ஜன்னல் பக்கம் திருப்பிக் கொண்டாள். சும்மா ஏதாச்சும் சொல்லாத மந்த்ரா, மனசுல எதுவும் இல்லாமையா இப்ப திரும்பி வந்திருக்க? இதைவிட இன்னும் நாசூக்காய் எப்படி கேட்பதென்று ஆனவனுக்கு தெரியவில்லை. மனசுல ஏதேதோ இருக்கு சக்தி என்றவளோ பட்டும் படாமலும் பேசினாள். மந்த்ரா, யாரு உன் கூட இருந்தாலும் இல்லாட்டியும் நான் எப்போதும் இருப்பேன். ஏதாவது பேசணும், மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும், ஏன் அழ தோணுச்சுன்னா கூட தாராளமா என்கிட்ட நீ எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம் என்றவனின் காரோ ஆபீஸ் வளாகத்தில் நிறுத்தம் கொள்ள நெஞ்சம் அடைத்த சங்கதிகளை அவளுக்குள்ளேயே புதைத்து கொண்டவளாய் சக்தியின் முகத்தை இமைக்காது பார்த்தாள் மந்த்ரா. ஏதாவது சொல்லணுமா மந்த்ரா? இல்ல, ஒண்ணுமில்ல என்றவளோ சொல்ல வந்ததை மனசுக்குள் சொல்லிக் கொண்டு வாயால் பொய்யுரைத்து காரிலிருந்து வெளியேறினாள். சக்தியோ கார் ஸ்டேரிங்கை அழுத்தமாக பற்றி தலையை சீட்டில் சாய்த்து கண்கள் மூடினான். அவளின் நிலை அவனுக்கு வருத்தமளிக்க. சின்னவன் அவனுக்கு மந்த்ரா என்றால் கொள்ளை பிரியம். இருவருக்கும் மூன்று வயது இடைவெளி. சிறு பிள்ளை அவளை எப்போதும் அருள் விளையாட்டில் சேர்த்து கொள்ள மாட்டான். புவனாவோ மூக்கு சளி என்று சொல்லி ஒதுக்கி வைப்பாள். ஆகுவோ குறும்பு செய்து அவளை அழ வைப்பான். தனியாக அமர்ந்து மூக்குறிஞ்சுபவளிடம் இனிப்புகளை கொடுத்து சிரிக்க வைக்கும் ஒரே நல்லவன் சக்தி ஒருத்தனே. ஆனால் ராதிகாவிற்கோ மகள் சக்தியோடு பழகுவது பிடிக்கவே பிடிக்காது. காரணம், அவனுக்கு பேசும்போது அடிக்கடி வாய் திக்கிடும். அதனாலேயே அவனை திக்குவாய் என்று சொல்லி திட்டி துரத்தி அடித்திடுவாள். மந்த்ராவையும் அவனோடு பழக விடாது தடுத்தாள். சின்னவள் அவளும் அவன் போல் ஆகிவிடுவாள் என்று பயம் காட்டி. சக்தியை பெற்றவர்களோ டாக்டரை தேடி போக அவர்களோ அது குணப்படுத்த முடியாத ஒன்று என்று கையை விரித்தனர். ஆனால் காலப்போக்கில் காணாமல் போகும் வாய்ப்பும் அதற்குண்டென்று ஆறுதல் சொல்லினர். என்னதான் ராதிகா எதேதோ சொல்லி மந்த்ராவின் மண்டையை கழுவினாலும் அது எதையும் பொருட்படுத்தாது அவனோடு ரகசியமாக பழகியே வந்தாள் சின்ன குட்டியவள். அவர்களின் திருட்டுத்தனமான சந்திப்பிற்கு விளக்கு பிடித்த இரண்டு பெரிய மாமாக்கள் இன்றைய டாக்டரும் சேர்மனும் தான். எப்போதெல்லாம் ராதிகா அவர்களின் மீட்டப்பை கண்டுபிடிக்கிறாளோ அப்போதெல்லாம் சக் சக்தியின் காதும் தொடையும் சிவந்து கன்றிடும். கூரிய நகத்தால் கிள்ளி வைத்திடுவாள் அத்தைக்கார ராட்சசி அவள். சிறுவனென்றும் பாராத சக்தியை. ராதிகாவின் பாகுபாடு அவ்வீட்டிலிருந்த எல்லார் மனதையும் ரொம்பவே பாதித்தது. இருப்பினும் ஒரு நாள் அதற்கு விளக்கம் கேட்கப் போய் வெங்கட்டின் ஆண்மையையும் அண்ணியின் கற்பையுமே பேசும் பொருளாக்கி நக்கல் கொண்டாள் ராதிகா.
யாருக்கு என்ன குறையோ இப்படி ஒரு பையன் என்றவளின் வார்த்தைக்கு அப்போதைக்கு அர்த்தம் புரியாத சக்தியோ வெறுமனே நின்றான், பெரியவர்களுக்குள் ஏதோ சண்டை என்று கருதி. ஆனால் அது அவனால் தான் என்று உணராது. அன்றையிலிருந்து சித்ராவோ ஒவ்வொரு நாளும் அடியாய் அடித்தார் சக்தியை, அத்தை மகளோடு சேர வேண்டாம் என்று. ஆனால் அவனோ அழுகை கொண்டான் தாயிடத்தில். மந்த்ரா டால் போல் இருப்பதாகவும் அவளின் கூந்தலில் விளையாட பிடித்திருப்பதாகவும் சொல்லி. தம்பி நைய புடைக்க அடிவாங்க காரணமாக இருந்த அத்தையை நோகடிக்க நினைத்த ஆகுவோ ராதிகாவின் கைப்பையிலிருந்து பணக்கட்டுக்களை எடுத்து கத்தரிக்கோல் கொண்டு அர்ச்சனை செய்தான். அருளோ அத்தையின் மேக்கப் ஐட்டங்களை நாசமாக்கி வைத்தான். ஆனால் பாவம் சக்தி, இவைகளுக்கும் சேர்த்து அவன்தான் வாங்கினான் அடி அவன் அப்பாவிடத்தில். எத்தனை அடிகள் வாங்கினாலும் சக்தி நிறுத்தவே இல்லை மந்த்ராவோடு அவன் கொண்ட உறவை. என்ன சொன்னாலும் கேட்டிடாத சக்தியை சில காலங்களுக்குப் பிறகு கண்டு கொள்ளாது விட்டுவிட்டார்கள். சிறுவர்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆனார்கள். சக்தியின் திக்குவாய் பிரச்சனை அவனுக்கு இருபது வயது இருக்கையில் ஒரு முடிவுக்கு வந்தது. மகளை பேசாதே என்று தடுத்த ராதிகாவிற்கு இருந்த ஒரே காரணமும் அதற்கு பின்னர் இல்லாமல் போனது. ஊர் விட்டு ஊர் போய் படித்தாலும் சக் சக்தியின் மனசெல்லாம் மந்த்ரா ஒருத்தியே நிறைந்திருந்தாள். அது காதல் என்று புரிந்து கொள்ளவே அவனுக்கு ஆண்டுகள் கடந்தது. இருந்தும் நெஞ்சம் கொண்ட எண்ணத்தை வெளிப்படையாக அவளிடத்தில் சொல்லிடும் முன் கம்பெனியில் நல்லதொரு பொசிஷனுக்கு வர விரும்பினான் சக்தி. ஆகவே அதற்காக கடுமையாக உழைத்திட ஆரம்பித்தான். திறம்பட கடமை புரிய நற்பெயரும் கொண்டான். அவனின் இருபத்தைந்தாவது வயதில் ஆர்வி குரூப்ஸின் சிஇஓ பதவியில் அமர்ந்தான். அப்படியே முன்னேறி மூன்றாண்டுகளில் மேனேஜிங் டைரக்டர் இடத்தையும் பிடித்தான். ஒரு வழியாக வாழ்க்கை அவன் திட்டமிட்டது போல அமைய அவன் உள்ளத்தில் சிம்மாசனம் கொண்டிருக்கும் டாலிடம் வருங்காலத்தை பற்றி பேசிட பிசினஸ் ட்ரிப் என்று சொல்லி சர்ப்ரைஸ் அவுட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்தான். அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் செவ்வன முடித்து மந்த்ராவோடு மனை திரும்பியவன் கனவிலும் நினைக்கவில்லை அவன் கையாலேயே தாலி எடுத்து கொடுத்திடுவான் என்று தளிரியல் அவளை அண்ணனுக்கு தாரமாக வார்த்து கொடுக்க. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.